அனைவருக்கும் வணக்கம். மாற்றுத்திறனாளி மதியழகன் அவங்க தாயார் காசியம்மாள் இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக நம்ம வந்து யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் வந்து பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து நல்ல உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து அவங்க கொடுக்குற சிறு சிறு உதவி வச்சு இன்றைக்கி வந்து ஒரு முழுமையான வீட்டை கட்டி இவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அந்த உதவியாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த உதவி பண்ணலைன்னா இன்றைக்கி இந்த வீடு உங்களுக்கு கட்ட கட்டியிருக்க முடியாது, இன்றைக்கி இவங்க கையில் ஒப்படைச்சிருக்க முடியாது. அதனால் இவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து இவங்களுக்காக நீங்கள் கட்டி கொடுத்ததுக்காக நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மாற்றுத்திறனாளி மதியழகன் அவங்க தாயார் காசியம்மாள் இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக நம்ம வந்து யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் வந்து பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து நல்ல உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து அவங்க கொடுக்குற சிறு சிறு உதவி வச்சு இன்றைக்கி வந்து ஒரு முழுமையான வீட்டை கட்டி இவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அந்த உதவியாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த உதவி பண்ணலைன்னா இன்றைக்கி இந்த வீடு உங்களுக்கு கட்ட கட்டியிருக்க முடியாது, இன்றைக்கி இவங்க கையில் ஒப்படைச்சிருக்க முடியாது. அதனால் இவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து இவங்களுக்காக நீங்கள் கட்டி கொடுத்ததுக்காக நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.